வாசவி. இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வருதில்ல, அவரை பற்றி ஒரு பாடல், அதுவும் யசோதையின் கிருஷ்ணானுபவம் எப்படி என்று பார்ப்போம். இப்போ நம்ம கிருஷ்ணர் அப்படின்னு நினச்சாலே அவருடைய கொண்டை அழகும் மயில் பீலியும் புல்லாங்குழலும் அவருடைய லீலைகளும் நமக்கு கண்ணு முன்னே அப்படியே வரும். ஆனால் யசோதையின் கிருஷ்ணா அப்படின்னு நினச்சாலே அவருக்கு என்ன மாதிரி ஒரு நினைவு அப்படிங்கிறது இதில் பார்க்கலாம். ஒரு சமயம் யசோதா தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த ஒரு கிருஷ்ணரை ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்காங்களாம். அவனை பார்த்துட்டு இருக்க இருக்க அவன் மேலே இருக்கிற அன்பு அதிகமாகி, வாடா கிருஷ்ணா வாடா, முத்தம் ஒன்று தாடா அப்படின்னு கூப்பிடுறாராம். அது எப்படி அப்படின்னா, வாடா கிருஷ்ணா வாடா, ஓடி வாடா, முத்தம் தாடா, வரமாட்டேன் எனலாமோ கண்ணனே ஓடி வாடா அப்படின்னு யசோதை கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்ட உடனேயே கிருஷ்ணர் என்ன ஓடி வர்றாராம். அது எப்படி அப்படின்னா, ஒரு சித்தானை குட்டி, யானை நடையே ஒரு நல்ல நடைன்னு சொல்லுவோம், அதுவும் ஒரு சித்த ஆனை குட்டி நடந்து வர்றா அப்படி வர்றாராம். அதுவும் எப்படி தான் நெற்றியில் சூடிய அந்த முத்து சுட்டி அசைய அசைய அப்படியே வர்றாராம். அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு வர்றாராம். அது முத்து சுட்டி அசைய முகம் வேர்க்க விழி சுழல்ல சித்தானை குட்டி போலே செல்வமே ஓடி மாடா அப்படின்னு யசோதை கூப்பிடுறாங்களாம். ஒரு சின்ன கண்ணன் தானே, அவனுடைய கை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் வெண்ணெய் பானை பார்த்தா மட்டும் அந்த சின்ன கைன்னு நினைப்பில்லாமல் அப்படியே அந்த வெண்ணெயை வாரி எடுப்பாராம். வாரி எடுக்கிறப்போ அந்த கையில் இருக்கிற வெண்ணெய் சிந்திடுமா. அப்படி சிந்துறப்ப அவருடைய முகம் வாடி விடுமா. அதனால் கையிலே வெண்ணெய் சிந்தித்தோ உந்தன் கமல முகம் வாடியதோ, நெய்யிலே கையை விடவே கிருஷ்ணா நேராய் ஓடி வாட அந்த கையில் இருக்கிற வெண்ணெய் சிந்தியதுனால உன்னுடைய கமல முகம் வாடிவிட்டது. அதனால் நான் நெய்யும் வெண்ணையும் நான் உனக்கு தர்றேன், நீ நேராக என்கிட்ட ஓடி வாடா அப்படின்னு கூப்பிடுறா. அப்படி இருக்குதான். கிருஷ்ணனுடைய லீலைகள் அனைவருக்கும் நல்லாவே தெரியும். அதில் கிருஷ்ணரை உரலோட கட்டி போடுற அந்த இதில் கட்ட கயிறில்லையே உன்னை அடிக்க மனம் வரலையே, கட்டவே கிருஷ்ணா கையை தாடா கண்ணனே ஓடி வாடா அப்படின்னா உன்னை கட்டுறதுக்கு எனக்கு மனசே இல்லை, இருந்தாலும் உன் கையை குடு அப்படின்னு ஓடி வாடா கிருஷ்ணா அப்படின்னு யசோதா கூப்பிடுறா. அப்படி இந்த வரிகள் இருக்கு. வையம் விண்ணழந்தவா ஒரு மாபலி சினம் கொன்றவா துய்யா பாதம் சிவந்ததோ என் துரையே ஒடிவாட. வையத்தையும் விண்ணையும் ஓரடியில் நீ அளந்துட்ட, அப்படி அளந்து மகாபலியுடைய சினத்தை கொன்றவா, சினமே இல்லாமல் நீ செஞ்சிட்ட. அப்படி அந்த பாதங்கள் இந்த வையத்தையும் விண்ணையும் அளந்ததுனால சிவந்து விட்டது. அதனால் வா, ஓடி வா, நான் அதுக்கு உனக்கு வலி போறா அப்படி செய்யனே அப்படின்னா கூப்பிடுற. அப்படி துய்யா பாதம் சிவந்ததோ என் துரையே ஓடிவாட அப்படின்னா கூப்பிடுறாங்க. மேலும் சொல்கிறாங்க, கிருஷ்ணா அம்புஜ வதனா பத்மநாபா கிருபையாழா அஷ்டாட்சர பொருளும் நீதான், என் அருளே ஓடி வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கிருஷ்ணா அம்புஜவதனா பத்மநாபா கிருபையாழா அஷ்டாட்சர பொருளே என் அருளே ஒடிவாட, என் அருளே ஒடிவாட. யசோதையின் இந்த கிருஷ்ண அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.